சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அதி உச்ச பாதுகாப்பு வலயம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வலிவடக்கு பிரதேசத்தை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்கிறாரு. அதில் அவர் பகிர்ந்து கொண்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் இன்று ஜனாதிபதி வந்திருக்கின்ற பொழுது என்ன நடந்தது, இதில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை ஒரு சிலர் வந்து வம்பு கிழக்கின்ற மாதிரியான விஷயங்கள், இப்படியான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. ஜனாதிபதி அவர்களுடைய வருகை பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஜனாதிபதியினுடைய ஆதரவாளர்கள் அவ்வளவுக்கு அவ்வளவு அவருக்கு புகழாரம் சூடிக்கொண்டிருக்கிறார்கள் சமூக ஊடகங்களில். நிறைய பேர் என்று சொல்வதை விட ஒரு சில வலையொலி, பெரிய வலையொலி, பணத்தோடு சேர்ந்து பயணிக்கின்ற வலையொலி சகோதரர்கள் தான் அவருக்காக அவ்வளவுக்கு புகழாரம் சூடுகிறார்கள். ஆனால் அடித்தட்டு மக்களை பொறுத்தவரையில் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நிறைய மக்கள் ஜனாதிபதி அவர்களுடைய வருகை சம்பந்தமான விமர்சன கருத்துக்கள் வைக்கிறார்கள். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது ஜனாதிபதி அவர்கள் ஏற்கனவே வடபகுதியில் வந்து பல இடங்களில் பேசின பொழுது பேசிய விடயங்களை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அவர் சொல்கின்ற விஷயங்கள் அடுத்த கட்ட அரசியல் நோக்கி பயணிக்கிறது போல தான் எனக்கு தோன்றுகிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய archunaramanathan அவர்களுக்கு வந்து அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அழைப்பிதழுக்கு அவர் போகவில்லை. அழைப்பிதழ் ஜனாதிபதி விஜயம், அதாவது வந்திருக்கின்ற வடபகுதி போகவில்லை. எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் போகவில்லை. இந்த இடத்துல டாக்டரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வலிவடக்கு பகுதிகளில் இருக்கின்ற காணிகள், நாங்கள் யாருமே போய் புகைப்படம் வீடியோ எடுக்க இயலாது. எல்லா இடமுமே அவங்க எழுதி ஒட்டி இருக்கிறாங்க இராணுவத்தினர். நான் யாருமே புகைப்படம் வீடியோ எடுக்க இயலாதுன்னு சொல்லி நான் ஏற்கனவே அந்த பகுதி எல்லாமே பார்த்துருக்கிறேன். வீடியோ ஃபோட்டோ எடுக்க இயலாது. ஆனால் அந்த இடத்த எல்லாமே டாக்டர் வீடியோ எடுத்து தன்னுடைய வலையொலியில் பகிர்ந்திருக்கார். தனக்கு ஒரு ஆவணமாக அதனை எடுத்து வச்சிருக்கிற பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக பேசுவதற்கு, இந்த காணிகள் விடுவிப்பது சம்பந்தமாக ஏற்கனவே ஜனாதிபதி அவர்கள் தான் இந்த காணிகள் விடுவிப்பது சம்பந்தமாக தன்னுடைய யாழ்ப்பாண விஜயத்தில் பேசுவதாக சொல்லப்பட்டது. ஆனால் இந்த காணிகள் எதுவுமே விடுவித்ததாக இதுவரைக்கும் செய்திகள் ஊடகங்களில் வரல அப்படின்றத இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி விடுறேன். காணிகள் விடுவிக்கப்படவில்லை. என்னென்ன காணிகள் எங்கெங்கே இருக்கிறது, எவ்வளவோ கட்டிடங்கள், எவ்வளவோ எங்களுடைய தமிழர்களுடைய வீடுகள், காணிகள், அது மட்டும் இல்லாமல் நிலப்பரப்புகள் எல்லாமே வந்து இராணுவத்தினர் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தோட்டங்கள் செய்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சர்வதேச விமான நிலையத்துக்கான அந்த காணிகள் பிடிச்சி வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கான விளக்கங்களை எல்லாம் டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எப்படி சர்வதேச விமான நிலையம் வரும் அப்படின்ற விஷயங்கள் டாக்டர் விளக்கமாக தன்னுடைய சமூக வலையொலியில் கேட்டவர். நிறைய பேர் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, பார்க்காட்டிங்க நீங்கள் அதில் போய் பார்க்கலாம்.
இந்த இடத்துல டாக்டரிடம் வந்து ஒரு பிரச்சனை ஆகிறது. அந்த வலையொலி இல்லை, அந்த வீடியோ எடுக்கின்ற பொழுது ஒரு இராணுவ முகாமில் இருக்கின்றவர் வந்து நீங்கள் வீடியோ எடுக்க இயலாது அப்படின்னு சொல்கின்ற பொழுது டாக்டர் காரணத்தை சொல்கிறார், நான் பாராளுமன்ற உறுப்பினர் எடுக்கிறான்னு சொல்லி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோக்களை எடுக்கிறாரு. இப்போ நாங்கள் ஒரு பொதுமகனோ ஒரு ஊடகவியலாளராகவோ போய் அந்த பகுதிகளில் வீடியோ எடுப்பது வந்து தடை அப்படின்றத வந்து இதில் ஞாபகப்படுத்துகிறார். ஆனால் இப்போ டாக்டர் எடுத்த அந்த வீடியோ பகுதிகள் எல்லாமே நானும் அந்த பகுதிகளால் காங்கேசந்துறை கடற்கரைக்கு, அதே மாதிரி காங்கேச கடற்கரைத்துறை தாண்டி அந்த வீதிகள் எல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு எல்லைப்பரப்பில் வந்து இராணுவத்தினர் பிடிச்சு வச்சுக்கிறார்கள். அதுக்கப்புறமா அங்கால வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை பகுதிகளில் வந்து காணிகள் விடுவிக்கப்பட்ட பகுதிகள் ஒரு பக்கம் இருக்கிறது, மக்கள் குடியேற்றங்கள் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து இராணுவத்தினருடைய ஆக்கிரமிப்புக்குள்ளான கட்டிடங்கள், ஹோட்டல்கள், அதே மாதிரி நிறைய பேர் அங்கே ஸ்விம்மிங் பூல் எல்லாம் போய் நீந்துவீங்க, அதெல்லாமே வந்து பிடிச்சி வச்சிருக்கிற காணிகளாக இருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்று ஜனாதிபதி அவர்களுடைய வருகைக்கு வந்து டாக்டரோ அல்லது வந்து இதர பாராளுமன்ற உறுப்பினர்களோ யாருமே வரவில்லை. இந்த விஷயம் வந்து நான் முதலே சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது சம்பந்தமாக அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு கூட்டத்தொடரில் வந்து பேசுகின்ற பொழுது கொழும்பில் கோட் சூட் போட்டு கொண்டு வந்து நின்று பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது வந்து வெள்ளை வெட்டி கட்டி கொண்டு யாழ்ப்பாணத்தில் வந்து நின்று வாக்கு கேட்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே வரவில்லை அப்படி என்று சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் அழைப்பிதழ்கள் கொடுத்தோம், யாருமே வரவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு இடத்தை சுட்டி காட்டுகிறாரு. இந்த இடத்துல வந்து அங்கே வந்து பாராளுமன்றத்தில் பேசுவது கோட்டு போட்டுக்கொண்டு அங்கே வந்து வெள்ளையும் சொல்லையுமா திரிபவர்கள் இந்த ஜனாதிபதியினுடைய அழைப்பிதழில் அல்லது ஜனாதிபதியினுடைய இந்த விஜயத்துக்கு வந்து வரவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதுவும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காட்டிக்கு நான் அதை ஞாபகப்படுத்தி கொண்டு ஒரு ஊடகம் ஒன்றில் செய்திகள் போடப்படுது. அவர் சொன்னது ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக தமிழ் அரசு கட்சி, அதே மாதிரி சைக்கிள் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை தான் சொன்னது. அந்த இடத்துல சந்திரசேகரன் அவர்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பெயரை குறிப்பாக சொல்லவே இல்லை. அவர் வந்து சொன்ன விஷயம், தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த நிகழ்வுக்கு வந்தால் அவரை வந்து ஒழுக்காற்று நடவடிக்கையில் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்படுவார் படுவேன் அப்படின்றதன் அடிப்படையில் நான் வர இல்லைன்னு சொல்லி அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சொன்னதாக அமைச்சர் சந்திரசேகரன் அந்த பொது வழியில் சொல்லியிருந்தார். அது அந்த ஊடகத்தில் போட வந்திருக்கிறது. ஆனால் இதில் குறிப்பிட்ட ஊடகம் தலைப்பிடப்பட்டிருக்கிறது archunaramanathan, அதே மாதிரி கஜேந்திரகுமார் எல்லாருமே வந்து கூட்டத்தொடரில் வரவில்லை, பாராளுமன்றத்தில் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சந்திரசேகரன் சொன்னார் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனாவோட பேரை ஒரு சில பெரிய ஊடகங்கள் வம்பு இழுக்கிற விஷயம் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் டாக்டர் தன்னுடைய இந்த வலையொலிகளை வெளியிட்டது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக மாலையில் இன்னும் ஒரு வலையொலி வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஒரு 4 மணித்தியாலங்களுக்கு உள்ளே நினைக்கிறேன். இந்த முற்றவெளி அல்லது வந்து இந்த கோட்டை பகுதிகளில் இடம்பெறுகின்ற அசம்பாவிதங்கள் அல்லது வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதத்தினுடைய 24ஆம் தேதி 25ஆம் தேதி அந்த பகுதிகளில் வந்து கண்காட்சி நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி கூடாரங்க அடிக்கப்படுகிறது. அந்த பஸ் ஸ்டாண்ட், அதாவது வந்து தனியார் பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஸ்டாண்ட் பகுதிகளில் கொஸ்பெலுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஸ்பெலோட மற்ற பக்கம் இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிற பக்கங்கள் அந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட்டை அண்டிய பகுதிகளில் வந்து கண்காட்சிக்காக அங்கே கூடாரங்கள் அடிக்கப்படுகின்ற பொழுது அந்த பகுதிகளில் வந்து டாக்டர் விஜயத்தை மேற்கொண்டு வந்தார் இரவு பொழுதில். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொல்வியல் திணைக்களத்துக்காக அந்த இடம் ஒதுக்கப்பட்டதாக சொல்லுவதாகவும் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. அதில் இன்னொரு விஷயம் வந்து குறிப்பிட்டிருந்தார். அதாவது டாக்டர் அர்ஜுனா அவர்களோட ஒரு டிசிசி கூட்டத்தில் வந்து யாழ்ப்பாண டிசிசி கூட்டத்தில் வடபகுதி டிசிசி கூட்டத்தில் ஒரு தவிசாளர் ஒருவர் முரண்பட்டது மட்டும் இல்லாமல் இந்த தனியார் பஸ் ஸ்டாண்ட் பகுதிகளில் இருக்கின்ற அந்த காணி அதில் இருக்கிற அந்த கல் தொகுதிகளை எடுப்பதற்கு வந்து 15 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் அதுக்காக செலவழிக்கப்பட்டதாக அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த பொழுது ஒரு விஷயம் வந்து இப்போ சொல்லப்பட்டது. இந்த தொல்வியல் ஆராய்ச்சி திணைக்களத்துக்கு வந்து இந்த பகுதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றதாகவும் அவர்கள் வந்து அந்த இடத்தை பிடித்து வைத்திருக்கின்றதாகவும் புத்த சாசன அமைச்சு இதை வந்து பொறுப்பேற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல வந்து இப்போ இதுக்குள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் உண்டாகிறது. எப்படின்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் தவிசாளர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒரு கூட்டணியாக செயற்பட்டு ஆளுங்கட்சியிடம் இதை கொடுக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த புத்த சாசன அமைச்சு நிறைய இடங்களில் இப்பொழுது வந்து இடத்தை பிடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. புத்த சாசன அமைச்சை காரணம் காட்டி தொல்வியல் திணைக்களம் அநேகமான இடங்களை வந்து சுற்றி வேலி போடுகிறது அல்லது வந்து அடையாளப்படுத்துகின்ற மாதிரியான விஷயங்கள் இடம்பெறுகிறது. கந்தரோடையில் கூட இந்த விஷயம்தான் இடம்பெற்றிருந்தது. அதாவது தொல்வியல் திணைக்களம் அந்த குமிழி போல இருக்கின்ற அந்த காணியை வந்து தங்களுடைய இடம் அப்படின்னு சொல்லி இது ஒரு புத்த சாசனத்துக்கு உரிய இடம் அப்படின்னு சொல்லி இப்போ தொல்வியல் திணைக்களம் வந்து அந்த இடத்தை வந்து அடையாளப்படுத்திய விஷயம் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. இந்த இடத்துல வந்து இந்த ஒவ்வொரு பகுதி பகுதிகளாக அல்லது ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு வடபகுதியினுடைய ஒவ்வொரு பகுதி பகுதிக்காக சென்று அங்கு இருக்கின்ற விடயங்களை வந்து தெளிவாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெளிச்சம் போட்டு மக்களிடம் காட்டுவது மட்டுமில்லாமல் இன்றைய இந்த அரசாங்கம், இப்போ இருக்கின்ற அரசாங்கம் என்னென்ன பிழைகள் விடுகிறார்கள், என்னென்ன தவறுகள் விடுகிறார்கள், என்னென்ன சுத்தமான வேலைகள் செய்கிறார்கள், ஊழலை பிடிக்க வந்த அரசாங்கம் இன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஊழலை பிடிக்காமல் இப்பொழுது அவர்களே ஊழல்கள் செய்கின்ற மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். இவ்வாறான சம்பவங்களை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த விஷயங்கள் காணப்படுகிறது. வடபகுதியில் வலிவடக்கு காணிக்காரர்கள் அல்லது இந்த தையிட்டி விகாரை காணிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய காணிகளுக்காக இதுவரையும் யாருமே குரல் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த இராணுவத்தினர் பிடித்து வைத்திருக்கின்ற காணிகளில் உங்களுடைய காணிகள் தேவை அப்படின்னு சொல்லி யாராவது போராட்டத்தில் ஈடுபடுகின்ற பட்சத்தில் நான் அந்த இடத்துல முன்னுக்கு நிற்பேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த தையிட்டி விகாரை இடிக்க முடியாது, இடித்தால் அது தேவையில்லாத பிரச்சனை வரும், இடித்தால் அது வந்து சமய அதாவது வந்து சிங்களவர்களோட நாங்கள் வந்து முரண்படுகின்ற விஷயமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஏர்போர்ட்டுக்கு அதாவது வந்து சர்வதேச விமான நிலையத்துக்காக பிடித்து வைத்திருக்கின்ற காணிகளுக்குள்ளும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே பௌத்த விகாரைகள் அல்லது விகாரைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அந்த இடங்களை விடுத்து மிகுதி இடங்களை வந்து பிடிக்க வேண்டும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றதை வந்து டாக்டர் பொதுவெளியில் சொன்ன விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இன்று இருக்கிறது. இந்த ஜனாதிபதி விஜயத்தில் வந்து இன்னொரு விஷயம் வந்து நான் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். முதல் வீடியோவில் நான் மறந்து விட்டேன். அதாவது நயினாதீவு நாகவிகாரையினுடைய பீடாதிபதியை போய் ஜனாதிபதி அவர்கள் சந்தித்தது மட்டுமல்லாமல் உடனடியாக ஒரு சில வலையொலி சகோதரர்கள் அவர் அந்த நயினாதீவினுடைய நாகவிகாரையினுடைய பீடாதிபதியை பேட்டி எடுக்கின்ற போது அவர் சொல்கின்ற விஷயம், ஜனாதிபதி அவர்கள் வந்து இங்கே இருக்கின்ற பிரச்சனைகளில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது தையிட்டி விகாரை பிரச்சனை, அதனை வந்து தீர்க்கிறதுக்கு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும், அதாவது வந்து இந்த பௌத்த சாசன அமைச்சினுடைய மல்வத்து பீடாதிபதிகளும் தானும், அதாவது வந்து நயினாதீவு விகாரையினுடைய பீடாதிபதி தானும் அரசாங்கமும் தையிட்டி விகாரை காணியினுடைய மக்களும் அந்த பகுதிக்கு ஒன்றாக சேர்ந்திருந்து அந்த ஒரு இடத்துல இருந்து அதை பேசி முடிக்க வேண்டிய பிரச்சனை, இந்த முடிக்க வேண்டிய கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்த நீங்கள் நயினாதீவுக்கு நயினாதீவு அம்மனை போய் கும்பிட்டு போங்க, தரிசனம் செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னான்னு சொல்லி நிறைய விடயங்களை அவர் அடிக்கொண்டு போகிறார். அதில் இன்னொரு விஷயத்தை வந்து அவர் சொல்கின்ற பொழுது தான் முன்வைச்ச விஷயம், அதாவது ஜனாதிபதியாக நீங்கள் இருக்கின்ற பொழுது இந்த காணி, அதாவது இந்த தையிட்டி காணி பிரச்சனையை தெளிவாக முடிச்சு விட்டுருங்க, என்ன சொன்னா இதை நீண்ட காலமாக கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் குறிப்பாக குற்றம் சாடுகிறது வந்து தையிட்டி விகாரையில் இருக்கின்ற விகாராதிபதி வந்து எதுக்குமே வந்து தலை சாய்க்கிறார் இல்ல, அவர் தன்னிச்சையாக செய்யப்படுகிறார் அப்படின்ற விஷயத்தை வந்து அவர் குற்றம் சாடின விஷயம் வந்து இன்றைக்கு சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்குது. அதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணி தையிட்டி விகாரை காணி உடனடியாக விடப்படுமா அப்படின்றது வந்து இப்பொழுதுக்கு சாத்தியக்கூறுகளா என்று சொன்னால் அது வந்து கேள்விக்குறிகளாக இருக்கிறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம், இந்த தையிட்டி காணியினுடைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் இன்று வந்து அவர்களுடைய ஆர்ப்பாட்டங்களோ எதுவுமே இல்லை. ஜனாதிபதி வந்திருக்கின்ற பொழுது அநேகமாக ஜனாதிபதி வருகின்ற பொழுது ஆர்ப்பாட்டங்கள் ஏற்பாடுகள் செய்யப்பட்ட மாதிரியான ஒரு ஊடக சந்திப்புகள் எங்கேயோ நடந்த மாதிரி ஒரு ஞாபகம். ஆனால் எந்த விதமான ஆர்ப்பாட்டங்கள் எதுவுமே இல்லை. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது அப்படின்றது பொறுத்தும் தான் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த தையிட்டி காணி பிரச்சனை ஜனாதிபதி அவர்கள் தான் வந்து தீர்ப்பேன் அப்படின்னு சொன்னது இதுவரைக்கும் அதுக்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுத்த மாதிரி தெரியவில்லை. ஆனால் இந்த மைதானம் கட்டுவது, வீடு கட்டுவது இப்படியான விஷயங்களுக்கு வந்து அடிக்கல்கள் நாட்டப்பட்ட சம்பவங்களும், ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த வீதியில் வந்து ரெண்டு இராணுவத்தினரோடு உடற்பயிற்சி செஞ்ச விஷயங்களும் இன்றைய சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விஷயங்களாக இருக்கிறது. இந்த விஷயங்கள்லாம் இன்று சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய இன்றைய வெளியிட்ட வீடியோக்கள் வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள், அதாவது வந்து யாராலையும் அந்த பகுதிகளில் போய் எடுக்க முடியாத வீடியோக்களை வந்து வெளியிட்டது மட்டும் இல்லாமல் வடபகுதி மக்களினுடைய காணி பிரச்சனை சம்பந்தமாக ஆதாரங்களாக திரட்டிருக்கார். நிச்சயமாக எதிர்வருகின்ற பாராளுமன்ற அமர்வுகளை இது சம்பந்தமாக அவர் பேசுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.